விருச்சிக ராசி மனிதராக பிறந்த யாவரும் ஒருவர் நல்ல செய்கை, மனிதராக பிறந்த யாவரும் ஒருவர் நல்ல செய்கை, நல்ல புன்னகை, நல்ல தர்மங்களை செய்கின்ற செய்கையை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ, ஒருவர் நல்ல செய்கையை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ, அவர்களால் ஒருபோதும் மற்றவருக்கோ உறவினருக்கோ ஏன் நமது சமுதாய சமுதாயத்திற்கோ சமூகத்திற்கோ எவ்விதமான நற்பலன்களும் அவர்களால் செய்ய இயலாது. எவ்விதமான நற்பலனும் அவர்களால் செய்ய இயலாது. இருப்பினும் தான தர்மங்கள் செய்யும் நபரையோ அடியாரையோ கேலியும் கிண்டல் செய்யாமல் பூஸ்டப் பண்ணணுமே தவிர, கேலியும் கிண்டலும் செய்யாமல் பூஸ்டப் பண்ணி உற்சாகப்படுத்தி விட்டாலே மென்மேலும் அவர்களால் சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஒரு சிறப்பான சேவையை, அதாவது சோசியல் ஆக்டிவிட்டி செய்ய முடியும் என்ற உணர்வு என்ற உணர்வோடு இருக்கும் விருச்சக ராசி நேயர்கள். பார்த்தீங்களா, விருச்சக ராசிக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. இல்லைன்னா கொட்டுனா தலை தூக்குனா கொட்டிடுவீங்க. ஆக கண்டிப்பாக விருச்சக ராசி நேயர்கள் நிச்சயமாக சில தருணங்கள் கடந்து கொண்டே செல்லுங்கள், சில தருணங்கள் சிரித்து கொண்டே செல்லுங்கள். சின்ன சின்ன விஷயங்களை வளர்க்கவும் வேண்டாம், விவரிக்கவும் வேண்டாம் என சாதிக்க துடிக்கும் நெஞ்சங்களும் விருச்சக ராசி நேயர்கள் தாங்க. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டும், கடந்த ஆண்டை விட கடந்த ஆண்டும் சனீஸ்வரர் சனீஸ்வரர் சம்பந்தம் சம்பந்தம் இல்லை என்றாலும், சனீஸ்வருடைய சம்பந்தம் இல்லை என்றாலும் ராகு பெயர்ச்சியிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பல நேரங்களில் பல சூழ்நிலையில் பல சூழ்நிலையில் தத்தளிக்கும் தாங்கள் இனி வரக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்காம் புத்தாண்டு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக செயல்படும். புத்தாண்டு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக செயல்படுங்க. ஸோ இவரை இதுவரை தங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய தங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய குரு சரியான நற்பலன்கள் யாவும் வழங்கவில்லை என்றாலும் இனி வருகின்ற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு பலம் மிக உத்தமமான நற்பலன்களை கொடுக்கும், மிக நற்பலன்களை தரக்கூடியதாக அமைய பெற்றுள்ளன. ஸோ இனிமேல் தாமதமான திருமணம், அதாவது தாமதம்னா பொண்ணு பார்த்துருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க, பையனை பார்த்துருக்கும் பொண்ணு, பையனை பார்த்துருக்கும் பையனை பார்த்துருக்கும் மாப்பிள்ளை, பையனை பொண்ணு பார்த்துருக்கும், பொண்ணை பையன் பார்த்துருப்பான். மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, காய்கறி ரெடியாக இருக்கும், சமையல் ரெடியாக இருக்கும், புடவைகள் ரெடியாக இருக்கும், ஆபரணங்கள் ரெடியாக இருக்கும். கல்யாணம் நின்று போயிடும். அப்படிப்பட்ட கல்யாணம் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்து ஆகணும், நடந்தேறியணும், அரங்கேறணும். இல்லைன்னா அவங்க ஜாதகத்தை கண்டிப்பாக சான்றோர் இடத்துல நீங்கள் மறுபடியும் கணக்கிட்டு பார்த்து நீங்கள் செஞ்சுக்கணும், ப்ராக்டிக்கலாக பண்ணிக்கிறணும், செக் பண்ணிக்கோங்க. அப்படிப்பட்ட ஆண்டு உங்களுக்கு இந்த நிச்சயமான உத்தமமான நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு பலம் வந்துடுது, குரு பலம் உங்களுக்கு வந்துடுது. ரிஷபத்திலேருந்து குரு உங்களை பார்க்குறார். விருச்சிகத்துல ஏழாம் பேரை பார்க்கும்போது இதை விட வேற மாற்று கருத்து அல்ல. அப்போ அதனால உங்களுக்கு என்னென்ன வரும்? இனிமேல் தாமதம் இல்லாத திருமணம், புத்திர பாக்கியம், தொழில், வெளிநாடு, வேலை மாற்றம், பட்டம், பதவி, புத்திர பாக்கியம் எல்லாமே சிறப்பாக அமையும். சந்தோஷம், சந் எல்லளவும் சந்தேகம் வேண்டாங்களா? அதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டான்ட்டார். ராசிக்கு ரெண்டில் லக்னாதிபதியும் கர்மாதிபதியும் சேர்ந்து இருக்கும் சேர்க்கை மிக அற்புதமான சேர்க்கை. பார்த்துக்குங்க. லக்னாதிபதி செவ்வாயும் தொழிலுக்கு கொடுக்கக்கூடிய கர்மாதிபதி ரொம்ப சிறப்பான. நான் அடிக்கடி நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பன்னெண்டு பாவத்துல பன்னெண்டு பாவங்கள்ல பன்னெண்டு கட்டத்துல பன்னெண்டு வீட்டுல இரண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. இரண்டாம் இடத்தை விட்டு கொடுக்க கூடாது. இரண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. இரண்டாம் இடத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. இரண்டாம் இடம் பட்டு போகக்கூடாது. பகட்டாக இருக்கணும். பார்த்தாலே பாயும் புலியா இருக்கணும். அப்படிப்பட்ட இரண்டாம் இடத்துக்கு உரிய கிரகங்கள் உங்க ராசிநாதன் இரண்டில், கர்மாதிபதியாகிய சூரிய பகவான் இரண்டில். அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? கண்டிப்பாக லக்னாதிபதியும் கர்மாதிபதி சேர்ந்த சேர்க்கை மிக அற்புதமான சேர்க்கை, மிக அற்புதமான சேர்க்கை. தங்கள் ராசிக்கு உகந்த தொழில் இராணுவம், இராணுவம், நிலம் சார்ந்தவை, நெருப்பு சார்ந்தவை, வீரத்தன்மை, விவேகம், வீரத்தன்மை வாய்ந்த துறைகள், போலீஸ், அரசியல், மருத்துவம். தைரியமா அரசியல் போங்க, தைரியமா அரசியல் போங்க. அரசியல், போலீஸ், மருத்துவம், கெமிக்கல், ரசாயனம், ரியல் எஸ்டேட், வெடிமருந்து, தீப்பெட்டி தொழிற்சாலை, ஹோட்டல், வக்கீல், செங்கல் சூளை, கொத்தனார், தேநீர் கடை, கேட்ரிங் போன்ற எண்ணற்ற தொழில் உங்களுக்கு ஏற்ற மிகத்தை கொடுக்கும். தங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தாக்கம் இருந்தாலும், உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தாக்கம் இருந்தாலும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மிக அற்புதமான யோக பலன்கள் அத்தனையும் அள்ளி கொடுக்கும், அமோகமாக இருக்கும்.
ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அவ்வருடம் முழுவதும் உங்களுக்கு சுப பலனே. தைரியமாக செயல்படுங்கள். ஏன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை, குரு மட்டும்தான். இந்த தடவை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ராகு இது பயிற்சி இல்லை, சனி பயிற்சி இல்லை, குரு பயிற்சி இருக்குது. அப்போ குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது மட்டும்தான் இருக்கிறதுனால ஆண்டு முழுவதும் யோக பலன். குரு பார்வை கூடி வரும் காலம். அசுப செலவை விட்டு இனி சுப செலவுகள் உங்களை ஓங்கி நிற்கும், உயர்வை கொடுக்கும், நல்ல பெயரையும் கொடுக்கும். பொருட்செல்வம், புகழ், வெளிநாடு, கிரீன் கார்டு, விவசாயம் இவை அத்தனையும் சொந்தக்காரர் நீங்க தாங்க. தொற்று நோய், பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள், தொற்று நோய், பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய், தாய் வலி, தந்தை வலி, உடல் வலி, உடல் நிலை சற்று கவனமாக இருக்கும். தாய் விலையிலும் குறிப்பாக தந்தை விலையில தாய் வலியில், ஏன்னா சந்திரன் நீச்சம், அதனால மிக கவனமாக இருக்க வேண்டும். சற்று கவனம் இருப்பது நல்லது. திருமணம், புத்திரபாக்கியம், தொழில், உத்தியோகம் மிக மிக சிறப்பித்திருக்கும். அதுக்கு பொறுப்பானதும் விருச்சிக ராசி தாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப விசாகம் அனுசம் கேட்டை, உங்களுக்கு வந்து விசாகம் அனுசம் கேட்டை தான். அப்ப விசாகம் அனுசம் கேட்டை, விசாகம் அப்படியே வாங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான், சண்முக கவசம், குரு கவசம், காவடி சிந்து பார்த்தீங்களா, காவடி சிந்து, அனுசம் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி, காளகஸ்தி ஆந்திராவில், கந்தக்கோட்டம், குமரக்கோட்டம், காஞ்சி திருத்தணி, கந்தக்கோட்டம், குமரக்கோட்டம் காஞ்சியில், கந்தக்கோட்டம் சென்னையில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் ஈஸ்வரனையும் அனுச நட்சத்திரம் அங்கே குறிப்பாக திருவிடை திரு இடைமருதூர், திரு இடை பிரம் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய மிக சிறந்த தலங்களில் நம்பர் ஒன் ராமேஸ்வரம், நம்பர் ரெண்டு திருவிடை மருதூர். மதுரை பாண்டியனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கி பிரம்மகத்தை பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிய திருத்தலம். எப்போது இப்பவும் பாருங்க, நேர கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரக்கூடாது, அப்படியே அடுத்த பக்க பாதைக்கு போயிடணும். அடுத்த வழிக்கு போகக்கூடிய அமைப்புல அந்த கட் சோழ அந்த சோழர்கள் கட்டியிருக்காங்க, அந்த காலத்துல கட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட திருத்தலம் திருவிடை மருதூர். அங்கே குறிப்பாக தாய் மூகாம்பியினுடைய மண்ணு, மூர்த்தி தலம், தீர்த்தம், விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சற்குரும் பராபரமே என்று சொல்லக்கூடியதுக்கு இணங்க அங்கிருந்து கொண்டு வந்த மண்ணு, அங்கிருந்து கொண்டு வந்த நீரினால் அங்கே பிரதிஷ்டை செய்து ஆவகனம் செய்து கட்டி அங்கே தாய் மூகாம்பிகை மிக சிறப்பாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இன்றும் மூகாம்பிகை கோயில் எங்கே இருக்குது யாருக்கும் தெரியாது. அவ்வளவுதான் நம்ம போக முடியுமா? அங்கே போகாதவர்களுக்கு அருகிம கும்பகோணம் அருகாமையில் உள்ள அந்த திருவிடை மருதூரில் போய் கண்டிப்பாக நம்ம வழிபாடு செய்தோம்னால் நமக்குரிய மனக்குறை மனச்சுமை எல்லாம் குறையும். அடுத்து கேட்டை, கேட்டை கேட்டை கேட்டையில் பிறப்பவர்கள் கோட்டை ஆழ்வார்கள், கேட்டையில் பிறப்பவர்கள் கோட்டை விடுவார்கள். அந்த நேரத்தை பொறுத்து. இப்பெல்லாம் யாரு யாரு குழந்தை பிறக்கிறதுக்கு நேரத்தை குறிக்க எப்படி குறைக்கிறாங்க? என் பையனுக்கு நட்சத்திரம்ங்க ஏழரை மணிக்கு பிறந்துட்டாங்க, எனக்கு லக்கணம் குறிச்சு கொடுங்க அப்படி கேட்குறாங்க. ரைட்டுங்களா? நிறைய பேர். அப்போ வல்லக்கோட்டை முருகப்பெருமான், வல்லக்கோட்டை முருகப்பெருமான் வழிபாடு. திருச்சி பிச்சாண்டவர் சன்னதி, மிக அற்புதமான சன்னதி பிச்சாண்டவர் சன்னதி. நாமக்கல் ஆஞ்சநேயர், தென்காசி கிருஷ்ணாபுரம் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர், தென்காசி கிருஷ்ணாபுரம் ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பு. விருச்சக ராசி நேயர். இருபத்தி மூணு நெய் தீபம், இருபத்தி மூணு நெய் தீபம், வெண்ணக்காப்பு, துளசி மாலை, வெண்பட்டு, இருபத்தி மூணு பிரதர்சனம் மிக மிக வெற்றியை கொடுக்கும். நல்லா கேட்டுக்குங்க. மூல நட்சத்திரம் இருந்தாலும் கேட்டை நட்சத்திரமா இருந்தாலும் ஆஞ்சநேய பெருமான இருபத்தி மூணு பிரதர்சனம், இருபத்தி மூணு நெய் தீபம், இருபத்தி மூணு துளசி மாலை, வெண்பட்டு, இருபத்தி மூணு வடமாலை மிக மிக வெற்றியை கொடுக்குங்க. எல்லாம் சாத்துங்க, மிக சிறப்பானதை கொடுக்கும். விருச்சகராசி நிதிகளுக்கு, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். இப்ப மொத்தத்துல டோட்டலா விருச்சகராசி நேயர்களுக்கு காஞ்சிபுரம் சீர்காழி அருகாமையில் உள்ள திருநின்றவூர் லட்சுமி புரீஸ்வரர், திருநின்றவூர், அதாவது சீர்காழியிலிருந்து சீர்காழி, சிதம்பரம் சீர்காழி பக்கத்துல திருநின்றவூர் லட்சுமிபுரீஸ்வரர், ஆடுதுறை மேல் மருத்துவக்குடி, ஆடுதுறை மேல் மருத்துவக்குடி ஆகிய கோவில்தான் டோட்டலா விருச்சக ராசிக்குரிய திருத்தலங்கள். அங்கே சென்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிக நல்ல சிறப்பை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.